இன்றைய செய்தி வாசிப்பது சிவானி. உலக கண் நீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு மனித சங்கிலி திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையில் நடைபெற்றது. ஒவ்வொரு வருடமும் மார்ச் மாதம் இரண்டாவது வாரம் உலகம் முழுவதும் கண் மருத்துவ துறையினால் உலக கண் நீர் அழுத்த வாரம் அனுசரிக்கப்படுகிறது. இவ்வருடமும் மார்ச் மாதம் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வை முன்னிட்டு திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பாக பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கண் நீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு மனித சங்கிலி வண்ணார்பேட்டை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை முன்னால் நடைபெற்றது. இதனை திருநெல்வேலி மாநகரம் காவல்துறை துணை ஆணையாளர் திரு வினோத் சந்திரம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இந்திய மருத்துவ சங்கம் திருநெல்வேலி கிளை நிர்வாகிகள் தலைவர் இந்திய மருத்துவ சங்கம் டாக்டர் முகமது அபுபக்கர், டாக்டர் பிரபுராஜ் செயலாளர் இந்திய மருத்துவ சங்கம் திருநெல்வேலி, டாக்டர் கண்ணன் பொருளாளர் இந்திய மருத்துவ சங்கம் திருநெல்வேலி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மண்டல மருத்துவ இயக்குனர் பேராசிரியர் மற்றும் டே லயன்ராஜ் அவர்கள் கண் நீர் அழுத்தத்தால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் அதை கட்டுப்படுத்தும் முறைகள் குறித்து விரிவாக பேசினார். மனித சங்கிலியில் தமிழ்நாடு கால்நடை துறை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் திருநெல்வேலி, திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் ஆப்டோமெட்ரி கல்லூரி, சாரல் டக்கர் பெண்கள் கல்லூரி, பாளையங்கோட்டை அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரி, மேலப்பாளையம் நேரு நர்சிங் கல்லூரி, வள்ளியூர் நேசம் சுகாதாரம் அறிவியல் கல்லூரி, திருநெல்வேலி ரோஸ்மேரி பெண்கள் கல்லூரி, திருநெல்வேலி ஸ்ரீ சாரதா பெண்கள் கல்லூரி, திருநெல்வேலி ஏஆர் செவிலியர் கல்லூரி, கடையம் மாணவ மாணவியர்கள் மற்றும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியும் விழிப்புணர்வு வாசகங்களையும் கூறியும் மனித சங்கிலியில் பங்கேற்றனர். உலக கண் நீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு வாரத்தை முன்னிட்டு 9/3/2025ஆம் தேதி முதல் 15/3/2025 தேதி வரை 40 வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் இலவசமாக கண் நீர் அழுத்த நோய் பரிசோதனை செய்யப்படுகிறது. இதற்கான சிறப்பு பிரிவை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை முதல் தளத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டினை மருத்துவமனை கண் நீர் அழுத்த பிரிவு மருத்துவர் பெட்சி கிளைமட் அவர்கள் மற்றும் மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
அவர்களுக்கும் என்னுடன் இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கும் மருத்துவமனை ஊழியர்களுக்கும் பிரஸ் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். 6ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் நம்ம இந்த வாரத்தை வந்து அனுசரித்து வருகிறோம். வேர்ல்ட் கிளாக்கோமா அசோசியேஷனுடைய ஒரு முயற்சி இது. மக்கள் மத்தியில் கண் நீர் அழுத்தத்தினால போகக்கூடியதான பார்வையை வந்து, பார்வை இழப்பை வந்து நம்ம தடுத்து நிறுத்துறதுக்காக, அவாய்ட் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு முயற்சி தான் இது.
To take part in this glaucoma awareness program being conducted by Dr. Agarwal Eye Hospital in tie-up with KR College of Nursing, Sarah Tucker College, and all the students who are taking part in this program. And I'd like to convey my sincere thanks to all the staff members, paramedics, doctors for all being present here. And பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் மக்கள்கிட்ட, இந்த அவேர்னஸ் மனித சங்கிலி ப்ரோக்ராம் இல்லாமல் இன்னும் மற்றவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மிக முக்கியமான பங்கு பத்திரிகை நண்பர்கள்கிட்ட இருக்குது. ஸோ.